ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பாவும் தூங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம்லாம் வந்து மதியம் சமைச்சதெல்லாம் இருக்குல்ல, அந்த பாத்திரம்லாம் வந்து இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நான் வந்து பைப்பில் போடணும். அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பைப்பில் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி பாத்திரத்தெல்லாம் ஊற வச்சுட்டு இப்போ வரணும். மதியம் வந்து முட்டை குழம்பு வச்சோம். அதை வந்து நைட்டு தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழம்பு வந்து நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். வச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ளே கிடக்கிற அந்த தலகாணி, பாய், போர்வை எல்லாத்தையும் எடுத்து ஓர ஒதுங்க எடுத்து வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் எல்லாத்தையும் எடுத்து வைப்பேன். ஆனால் வந்து வாசல் மட்டும், சாரி, உள்ளே மட்டும் கூட்ட மாட்டேன். உள்ளே மட்டும் வீட்டை மட்டும் கூட்டாமல் 6 மணிக்குள்ளே பாப்பா எழுந்திரிக்கிறதுக்குள்ளே நான் என்ன வேலை செய்யணுமோ அப்புறம் அந்த வேலையெல்லாம் ஃபஸ்ட் நான் எல்லா வேலையும் முடிச்சுப்பேன். அவங்க ஏஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வீட்டு வேலையை வீட்டுக்குள்ளே வந்து கூட்ட ஆரம்பிப்பேன். அதனால் வந்து நான் இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் எடுத்து ஓர ஒதுங்கி வச்சுட்டு அடுப்பில் வந்து மதியம் சமைச்சதுனால இந்த டஸ்ட்டெல்லாம் நிறையா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்து துணியால் கீழே எல்லாத்தையும் தொடச்சி கீழே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே போட்டுட்டு தண்ணியில் வந்து பைப்பில் வந்து தண்ணி வரல. எப்போதுமே வந்து துரு பம்பு இருக்குமா, அதில் வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா, டிரைவர் மூலமாக வந்து போட்டு விட்டா தண்ணி வரும். அந்த மாதிரியான பைப் இருக்குது. அந்த பைப்பில் தண்ணி வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலைகள்லாம். அப்படி இல்லைங்கிறப்ப நம்ம வந்து தண்ணி அடித்து தான் பாத்திரம்லாம் கழுவுறாப்புல இருக்கும். தண்ணி வந்து அன்றைக்கி வரல. அதனால வந்து நான் பாத்திரம்லாம் வந்து தண்ணி அடித்து தான் கழுவிட்டு இருந்தேன். அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதை அடித்து தண்ணி பத்தவே பத்தாது, திரும்பி திரும்பி நம்ம தண்ணி அடித்து கழுவிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் தண்ணி திருப்பம்புல தண்ணி வந்துச்சுன்னா வந்து எல்லா வேலையுமே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அப்படி வரலங்கிற கட்டத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு வேறு பாப்பா ஏந்திரிக்கிறதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் செய்யணும்ல. அதனால் வந்து தண்ணி அடித்து கழுவுனா கொஞ்சம் கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாத்திரம் எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ வந்து விளக்கி கழுவிட்டு இருக்கேன். கழுவி எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வந்து உள்ளே கொண்டு போய் வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணுறது எப்படின்னா வந்து வீடை கூட்டுறது, இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கவுத்து வைக்கிறது, அதெல்லாம் வந்து எங்கள் பாப்பா தூங்குறதுக்கும், தூங்கிடுச்சுன்னா நான் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். அவங்க ஏஞ்சதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அதெல்லாம் நான் அப்படியே கண்டினியூவஸாக வந்து அதை ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வந்து ரொம்ப பெரிய வாசல். இது வந்து காலையில் கூட்டிட்டோம் அப்படின்னா வந்து ஈவினிங் கூட்ட மாட்டோம். அப்படி ஈவினிங் வந்து கொஞ்சம் குப்பை கிடந்துச்சு அப்படின்னா கூட்டுவோம். இது வந்து எப்பயாச்சும் ஒரு நாள் இல்லை 2 நாள் அந்த மாதிரி செய்கிறாப்புல இருக்கும் ஈவினிங் வந்து வாசல் கூட்டுறது. நல்லா வாசல்லாம் ரொம்ப குப்பையாக கிடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு, பெரிய வாசலுங்கிறதுனால கொஞ்சம் தூரம் வரைக்கும் கூட்டி முடிச்சாச்சு. காலையில் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இது வந்து வாசல் எங்கள் அரிக்கப்படி இருக்குல்ல, அந்த அரிக்கப்படிக்கிட்ட உள்ள வாசல் வந்து மண் வந்து பிறண்டுட்டே இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் தண்ணி தூக்கிட்டு வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு குடிக்க வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குடிக்க வந்து அடிப்பைப்பு தண்ணி தான் குடிப்போம். அதனால் வந்து அடிப்பைப்பில் தண்ணி அடித்து கொண்டு வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறேன்னா வந்து இந்த கேப்பில் வந்து நானும் பெரிய பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு வந்துட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் எப்போதுமே வந்து இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் இன்னொரு வேலை செய்வேன் அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து இப்போ துணி துவைக்கிறேன் அப்படின்னா துணியை பாதி துவைச்சிட்டு இருப்பேன். அதை விட நாங்கள் வந்து டீ போட்டுருவேன். டீ போட்டுக்கிட்டே இருந்துட்டு டீ கொதி வர வரைக்கும் போய் அந்த துணியை வந்து நான் அலசிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வேலையுமே நான் செஞ்சுட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து பால் வந்து டீ போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து மதியமே வந்து நான் வெந்நீர் போட்டு வச்சுருந்தேன். சுத்தமாக ஆறிடுச்சு. அதனால் சின்ன பாப்பாவை வந்து குளிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பா வந்து குளிப்பாட்டுறதுக்கு தண்ணியை வந்து ஊற்றி தண்ணி கொஞ்சம் அடித்து ஊற்றி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி வச்சுட்டு பாப்பாவை தூக்கிட்டு வந்து அவங்கள வந்து நான் குளிப்பாட்ட போகிறேன். அவங்க வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு சும்மா நார்மலாக குளிப்பாட்டி விட்ற மாதிரி தண்ணியை வந்து நல்லா ஹீட் பண்ணி ஆற வச்சு நானும் வந்து பாப்பா வந்துட்டாங்க பெரிய பையனும் அவங்களும் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு பாப்பா வந்து குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டிட்டேன். குளிப்பாட்டிட்டு பார்த்தீங்களா பாப்பா எழுஞ்சி குளிப்பாட்டிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து 6 மணிக்குள்ளேயே நான் வந்து வீடு கூட்டிடுவேன். இப்போ வந்து நான் வீடை வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். எல்லா வீட்டையும் எல்லா ரூமையும் கூட்டி ஒன்றா அள்ளி போட்டுருவேன். இந்த வண்டி வந்து எனக்கு இன்னொரு கை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். யாருமே தூக்க ஆள் இல்லைனாலும் இந்த வண்டி இருக்கனால எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அடுத்தது அதுக்குள்ளே வந்து டீயும் ரெடி ஆகிடுச்சி. ஆனால் வந்து டீயை வந்து சிம்மில் வச்சுட்டு வெளியில் வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்டாக பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்களா, அதனால் வந்து எல்லா பாத்திரத்தையும் நான் வந்து அதாவது ஸ்டாண்ட்லலாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அந்த சவுண்டு கேட்டும் பாப்பா ஏஞ்சிரும் அப்படிங்கிறனால இந்த வேலையை நான் வந்து லாஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். நான் எப்போதுமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது வச்சுப்பேன். கண்டினியூஸாக இதை வந்து நான் இப்படி தான் செஞ்சுருவேன். சரின்னு சொல்லிட்டு டீ ரெடி ஆகிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் டீயை வந்து வடிகட்டி நானும் பாப்பா எல்லாம் குடிக்கிறதுக்கு வந்து ரெடியாகி உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நான் வந்து மாலை டைமில் செய்கிற வேலைகள். மேக்ஸிமம் வந்து ஒரு சில வேலைகள் வந்து அப்பப்போ செய்ய மாட்டேன். ஏதாவது இதில் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.